தோஷம் அப்படின்னா குற்றமுடையது அப்படின்னு பொருள்படுது. பிரதோஷம் அப்படின்னா குற்றமே இல்லாதது. அந்த வகையில் சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு சிவன் கோவிலுக்கு இந்த 3 பொருளை ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்தாலே போதும், தீராத கடன் தீரும் அப்படிங்கிறது உண்மை. பிரதோஷ விரதம் அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தோன்னா திருமணம் கைகூடும், வறுமை விலகும், நோய்கள் நீங்கும் அப்படின்னும் சகல காரியங்களில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. பிரதோஷ நேரத்தில் சிவ வழிபாடு செய்து சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சிவன் அருள் மேலோங்கி கர்ம வினைகள் ஒளியும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த சனிக்கிழமையோடு வரக்கூடிய சனி பிரதோஷம் நாளை மே மாத 24ஆம் தேதி வருது. சிவபெருமான் தேவர்களை காப்பாற்றுவதற்காக ஆல கால நஞ்சை உண்ட நாள்தான் சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சிறப்பு பெறுது. ஒவ்வொரு மாதமுமே பார்த்தோன்னா வளர்ப்பிறை, தேய்பிறை, திரியோதசி தினங்களில் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை உள்ள காலம்தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலம் பிரதோஷம் நேரத்தில் சிவ வழிபாடு, சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும் பொழுது சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு முக்கியமான சில பொருட்கள் இருக்குது. அப்படி இந்த 3 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளோ அல்லது மூன்றையுமே வாங்கி கொடுக்க முடிஞ்சால் தாராளமாக இந்த 3 பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். அப்படி வாங்கி கொடுக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்தா தீராத கடன் அனைத்தும் தீரும் அப்படின்னும், எப்பேற்பட்ட கோடி ரூபாய் கடனாக இருந்தாலும் அந்த கடனிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை சிவபெருமான் வழங்குவார் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி சிவபெருமான் கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்களில் முதலாவதாக வருவது அபிஷேகத்துக்கு தேவையான பால் வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா சிவ பூஜைக்காக திருநீறு வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா தாமரை புஷ்பம். இந்த 3 பொருளையும் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். மூன்றுமே வாங்கி கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுக்கும் பொழுது கடன் பிரச்சனைகளால் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, கடன் பிரச்சனையிலேருந்து எப்படிரா வெளியில் வர்றது அப்படின்னு ஏக்கத்தோட காத்துக்கிட்டு இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாக வெளிவந்து கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம்.
மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக இந்த பிரதோஷ காலத்தில் செய்யப்படும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் நடைபெறும் இந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டு ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற தாரக மந்திரத்தை ஜெபித்து கொண்டே இருந்தோனா நிச்சயமாக நாம் செய்த பாவம், தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவம் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறதும், தீராத கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறத சிவபெருமான்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டு நந்தியம் பெருமான்ட்டையும் மனசார வேண்டிக்கிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வந்தோன்னா நம் வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார் எம்பெருமான் சிவபெருமான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.